வணக்கம், நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எல்லா பொதுமக்கள்கிட்டையும் இப்போ வந்து ஜாஸ்தி எல்லா கோர்ட்டோட அடிதடி, வெட்டுக்குத்து பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, இதை விட ஜாஸ்தியாக குடும்ப தகராறு, சரிங்களா? அதாவது புருஷன் பொண்டாட்டி ஆகுனா டைவர்ஸு, மெயின்டெனன்ஸு, அப்புறம் ஜீவனாம்சம், இது மாதிரி போட்டால் இப்போ டெல்லி ஹைகோர்ட்டு ரீசெண்டாக இன்னைக்கு இப்போ ஒரு 2-3 நாளில் என்ன ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட்டு, ஜீவனாம்சம் யாரு கோர முடியாது அப்படின்னா அவங்க கிட்ட வேலை இருந்து பக்கா அவங்க செட்டில் ஆயிட்டாங்க, அவங்க சம்பளத்தை வச்சு நல்லா செட்டில் ஆகலாம், ஆடம்பர வாழ்க்கை கேட்காதீங்க மெயின்டெனன்ஸுக்கு. ப்ளஸ் ஜீவனாம்சம் யாரால வாழ முடியலையோ, அதாவது யாருக்காக அவங்க வேலையை விட்டுட்டு வந்திருந்தாங்களோ, புருஷனுக்காக, புருஷன் குடும்பத்தை பார்த்துருக்காக இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ஜீவனாம்சம். சும்மா வேலையில இருக்கவங்க அவங்கள பார்த்துக்க முடியிற அளவுக்கு சம்பளம் இருந்தாலும் ஜீவனாம்சம் கோர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க இப்போ லேடிஸ். பார்த்தீங்கன்னா 3 சூலத்துக்கு மூளை 3 இருக்க மாதிரி என்ன மெயின்டெனன்ஸு, டொமஸ்டிக் வயலன்ஸு, வரதட்சணை கொடுமை, இது வந்து பிஸ்னஸ் ஆகி போச்சு. தண்டனைகள் எவ்வளோ கடுமையாயிட்டு இருக்கோ சட்டங்களும் அவ்வளோ கடுமையாயிட்டு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, சட்டங்கள் இப்போ ஜாஸ்தி விசாரணை பண்ணி போட சொல்லியிருக்காங்க. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு கல்யாண வீடியோவில் உட்காந்து வந்து சாப்பிட்டவன் சொந்தக்காரன் பேர் எல்லாம் போட்டுருந்தாங்க. அதாவது கல்யாணத்துக்கு வந்தான் என்னை கொடுமைப்படுத்துறான்னு வாயில சொல்லுவாங்க. அது ப்ரூஃப் என்னன்னா, அந்த கல்யாணத்து வீடியோல வந்து உட்காந்து சாப்பிட்டவன் வந்ததுக்கான மட்டும்தான் ப்ரூஃப், பேசினதுக்கெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் போட்டாங்க, சரிங்களா, அவன் பேர்லாம். ஆனால் இப்போ ஒரே வீட்டில இருந்து பிரச்சனை பண்ணாங்க மட்டும் பக்கா ப்ரூவ் பண்ணா மட்டும் பேரை போடுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் போடலாம், ஆனால் பிரச்சனை கண்டிப்பாக ப்ரூஃபாக இருக்கணும். தக்க ஆதாரங்களோட ப்ரூஃப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் கேஸை போட முடியும் அப்படின்னு இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்டனைகள் கடுமையாயிட்டு இருக்கோ சட்டங்கள் ரொம்ப கடுமையாயிட்டு இருக்கு, சரிங்களா? ஏன்னா சுப்ரீம் கூட சொல்றாங்க, பல இடத்துல மிஸ்யூஸ் பண்றாங்க, எல்லாருமே இல்லை, பல இடத்துல மிஸ்யூஸ் பண்றாங்க. எந்த கேஸுங்களா? மெயின்டெனன்ஸு, ஜீவனாம்சம், அதே மாதிரி வரதட்சணை கொடுமை, டொமஸ்டிக் வயலன்ஸு, சரிங்களா? இது மாதிரி பல இடத்துல மிஸ்யூஸ் பண்றதுனால விளையாட்டு கூட சமைக்க மாட்டேன் இது மாதிரி சொன்னா, வேற வீட்டு வேலை பார்க்க மாட்டேன் இது மாதிரி ஏன் என்ன ஏன் பார்க்கலன்னு கேட்டாவே உன் மேல 3 கேஸு, என்ன மெயின்டெனன்ஸு, டொமஸ்டிக் வயலன்ஸு, வரதட்சணை கொடுமை, இது மாதிரி எக்கச்சக்க மனுப்பேர் போட்டதுனால சுப்ரீம் கோர்ட் ரூல்ஸ் போட்டு 60 நாளைக்குள்ள எஃப்ஐஆர் போடக்கூடாது. அப்படி போடுறதா இருந்தால் தக்க ஆதாரங்கள் வேணும். வரதட்சணை கொடுமை 60 நாளைக்குள்ள போட்டாலுமே 60 நாளைக்குள்ள கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த பொண்ணுக்கு உயிராபத்துன்னு பக்கா ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டு புருஷனை பொண்டாட்டி ஒரே ஊர்ல இருக்கணும். ஊர்ல இருந்தாலுமே அந்த புருஷனால இந்த பொண்டாட்டிக்கு உயிராபத்து இருக்குன்னு பக்கா ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அதனாலதான் சொல்றேன், தண்டனைகள் எவ்வளவு கடுமையாயிட்டு இருக்கோ சட்டங்கள் அவ்வளோ ரொம்ப கடுமையாயிட்டு இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இப்ப டெல்லி ஹைகோர்ட் சொல்றதா போட்டோ போடுறேன். ஆனா என்ன எக்காரணம் கொண்டு ஒரு பொண்ணு சம்பாதிக்கிறா அப்படின்னா அவங்கள அந்த சம்பாத்தியை வச்சு அவங்கள காப்பாத்திக்க முடியும்னா ஜீவனாம்சம் கோர முடியாதுன்னு இருக்காங்க. எப்படி வரவேற்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லேட்டஸ்ட் அப்டேட்ஸ். Thank you.